Praise Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be First Thessalonians five seventeen. Pray without ceasing. So இந்த verse வந்து God வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இடைவிடாமல் வந்து நம்ம வந்து ஜெபிக்கிறோம். நம்மளோட லைஃப்பில் வந்து நிறைய பேர் நம்ம வந்து பார்த்துருப்போம். என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்க வந்து ஒரு நாள் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க, கடவுள் கூட வந்து நல்ல விசுவாசத்தோடு இருப்பாங்க. அப்போ அதே சமயத்தில் இன்னொரு நாள் வந்து அவங்க வந்து காடை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்களோட லைஃப்பில் வந்து போயிட்டே வந்து இருப்பாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம என்றைக்குமே வந்து அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நம்ம நம்மளோட லைஃப்பில் எப்பவுமே நம்மளோட மைண்டை வந்து ஃபிக்ஸ்டாக தான் வந்து வச்சுருக்கணும். இந்த சென்ஸ் வந்து நம்ம வந்து காட்குள்ளே இருக்கோம்னா நம்ம வந்து காட்குள்ளே தான் வந்து இருக்கணுமே தவிர வந்து நம்ம வந்து நம்மளோட மைண்டை வந்து மாறிட்டே வந்து இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம வந்து உலக பிரகாரமான விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் இல்லையா? அதை விட நம்ம வந்து காடுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, காடுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் ரொம்ப வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். நான் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் வந்து கடவுளுக்கு பிடிச்ச காரியங்களை வந்து செஞ்சு நம்ம வந்து இடைவிடாமல் வந்து நம்ம வந்து ஜெபிக்கணும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ப்ரேயர் பண்ணி உங்கள் கூட வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, இவ்வளோ நாள் ஏசப்பா எங்கள் கூட இருந்து வந்து எங்களை வந்து பெஸ்ட்டாக வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.